யாரு சொல்ல நல்லா இருக்குதே பிள்ளை என்கிட்ட சொல்லேன்.
என்னம்மா?
தங்கச்சி என்னமோ கிரேப்பட்டில் என்னமோ கொடுத்தியா?
அண்ணா எல்லாம் கொடுத்தாச்சு. என்ன சொல்லுங்க.
சரி, கொஞ்சம் மனத்தாவமாக இருக்குது, சொல்கிறதா வேணாமான்னு பயமாக வேற இருக்குது, ஒரு நிரடலாகவே இருக்குது.
ஆ, என்ன சொல்லணும் என்கிட்ட?
சொல்லவா? கொஞ்சம் கோச்சுக்கிறாத.
சொல்லுங்க. சொல்லணும் சொல்லுனா சும்மா சங்கட்டமா இருக்கு.
அம்மா
என்ன சொல்லுங்க?
ஒரு உதவி பண்ணுமா.
என்னன்னு சொல்லுங்க. சொன்னாலே சொல்லலாம். சங்கட்டமா இருக்கு, சங்கடமா என்ன? ஒண்ணு சொல்லுங்க, இல்லைன்னா விடுங்க.
என்னண்டா என்னண்டா ஆரம்பிக்குது, அதோட பிடிச்சிக்கிறமே. இந்த பிள்ளைய நினச்சாலும் பயமாக இருக்குது. கொஞ்சம் நல்லா பேசு. உன்கிட்ட வந்தாலே இப்போ இது விழுகும் பாரு, நாய் அப்படி விழுவ. புள்ளைகிட்ட போட்டிருக்கையில இந்த செயின் மருமையை வாரதுக்குள்ளேயே ஒரு 4 நாளைக்கு மட்டும் தா.
ஆமா. ஆ, என்னது செயினா? ஆ, அது ஒண்ணுதான் இருக்கு, அதையும் கொடுக்க பாக்குறீங்களா?
ஏ உக்காரு, அதுக்குள்ளே நீ பூகாம வெடிச்சாப்புல எந்திரிச்சிருவ.
ஆ, டேபிள்ஸ் இருக்க மட்டும் நான் சந்தேகப்பட்டேன்டி, என்னடா வாழை சுருட்டிக்கிட்டு வருதே கரெக்டி அப்படின்னு.
என்ன என்ன நான் சுருட்டிக்கிட்டு வந்து உங்கள்கிட்ட அள்ளிக்கிட்டு போனேன், நீனும் உன் புருஷன் சம்பாச்சத்தை டக்கு டக்கு டக்குட்டு கொண்டு போயிட்டா அப்படியே வாரீங்க.
ஆ ஆ, அது ஒண்ணுதான் இருக்கு. ஆ, என் புள்ள கழுத்துல செயினா உனக்கு ஊறிட்டுது.
புள்ள கடத்துல கிடக்கட்டேன், ஒரு முக்கியமானது, அதை சொல்லக்கூடாது.
ஆ,
ஒரு 4 நாள் சொல்லி நான் கொண்டு வந்துடுறேன்.
என்ன முக்கியமானது? நீ தான் வாங்கி போட மாட்டா பேத்திக்கு, நீனு புடிங்கிட்டு போலாம் பாக்குறியா?
பேத்திக்கு நான் வாங்கி போடுவேன். நான் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறேன்,
என்ன கஷ்டம் உனக்கு?
அதையெல்லாம் சொல்ல முடியாது.
அதெல்லாம் கொடுக்க முடியாதுமா, என்கிட்ட ஒண்ணும் இல்லை.
மகள்கிட்ட போகாமல் வேறு எங்கேல போச்சாரா என்னையா?
ஆ,
நான் தந்துடல. இது மருமையை வாரக்கிலே கொண்டாந்து சேர்த்துடுறேன்.
தேவையில்லாம என் புருஷனை பத்தினா பேசாதீங்க, கிளம்புங்க. என் வீட்டு பக்கம் வராங்கம்மா, நானே சும்மா நம்மளுக்கு இல்லை.
பிள்ளைய தூக்கிட்டு போவா இல்லை பிள்ளைய வாங்கிக்கிறியா?
பிள்ளைய கொடு.
பிள்ளைய கூட அழகா பார்த்துருவீங்க நீங்கள்.
ஆமா, அப்ப நீங்களும் வச்சுக்கிறியா? ஆ, வேணாம் வேணாம்.
அப்படியே கேட்டதுக்கு பார்த்துக்கங்க. ஒரு பெத்த பிள்ளைன்னு வந்து செயினை கட்டுறதுக்கு வீட்டை விட்டு கிளம்புன்னு சொல்லுது.
அதுக்காண்டி பொம்பளை பிள்ளைகிட்ட சின்ன பிள்ளைகிட்ட கேட்பீங்களாக்கு? ஆ,
இல்லை இல்லை வேற
இல்லைன்னா இருக்கு. நான் என்ன பண்ண? பச்சை பிள்ளைகிட்ட எப்படி கேட்குறது? ஆ, அதெல்லாம் இல்லை என்கிட்ட.
தந்துடவும் தந்துடுறம்மா, கொஞ்சம் பொறுமா. பிள்ளைய வந்து உதவி பண்ண தாம்பளை பெத்த பிள்ளைய, அது தெரிஞ்சு தெரியாமல் பண்ணணும்ல.
உதவினா இருக்காரு பச்சை பிள்ளைட்டா
நீ என்ன இப்படி ஆடுற நின்றுக்கிட்டு டான்ஸு?
என்ன ஆடுனேன் நான்? இந்த டான்ஸ் ஆடல. உங்களெல்லாம் பெரிய பொம்பளை மாதிரி பேசுங்க, இல்லைன்னா கிளம்புங்க.
பெரிய பொம்பளைங்கன்னா இல்லாத குறைக்கு வந்தேன்.
இல்லாத கிடைக்குன்னா அதுக்கு நான் என்ன பண்ணேன்?
ஆ
தயவு செஞ்சு என் வீட்டு சைடு வராங்க, பிள்ளைய கொடுங்க.
ஐயய்யா, செத்த இருத்தா, நான் செத்த வச்சு தந்துட்டு போகிறதா, நீ கொடுக்க கூட வேணாத்தா.
என்ன அதெல்லாம் இல்லை என்கிட்ட ஒன்று.
செயினுன்னு சொல்லாம டப்புன்னு எந்திரிச்சிட்டா.
இப்போ எந்திரிக்காம என்ன செய்வாங்க?
ஆ ஏறு தங்கச்சி, உன் அம்மா சொல்கிறத கேட்டியா?
ஆ,
கவினிலா, என் சொந்த கதை சோக கதையை சொல்லி ஒன்னுட்டினாலும் நான் சொல்லி ஆத்துக்கிறேன். ஒரு ஆறுதலுக்கு உங்கள் அம்மாட்ட வந்து செயினை கேட்டதுக்கு என்னென்ன பேசுதுன்னு பார்த்துக்க. நீண்டாலும் பார்த்தையா உங்கள் அம்மா செய்கிறத? ஏன்னா லம்பாடி பொம்பளையா இருக்கும் பழக்கம்.
லம்பாடி பொம்பளை நீங்களாம் நானா?
என்னது நானா?
பச்சை பிள்ளைக்கு சைடில் கேட்குறீங்க, நான் லம்பாடி பொம்பளையா?
அப்போ நானா? நான் சொன்னா நீ என்னைய சொல்லலாமா?
ஆ, நீங்க தான் லம்பாடி. ஆ, பச்சை பிள்ளைக்கு செயினை கேட்குறீங்க, நானா லம்பாடி?
என்னது
நீங்க ஆ, நீங்க உங்ககிட்ட வாங்கி கொடுக்க முடியுதா?
உன்னிட்ட வாயே கொடுக்க முடியாது. நீ பேசுன நான் சொன்னதை திருப்பியே சொல்லு.